நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு
எங்க மேம் கூப்பிட்றாங்க. நான் ஏதோ குருநானக்.
பெரியவர்களே, தாய்மார்களே, வழக்க தோஷம் என்ன செய்வது? அனைத்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டுகின்ற நல்லாட்சியை இந்த பகுதி மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு தான் நான் உங்களை நாடி வந்திருக்கின்றேன்.
சரி சரி, இதோ இதோ வரேன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற ramanathapuram நாடாளுமன்ற தொகுதியில் நான் போட்டியிடுகின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில் வாழ்வதே பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட வரலாற்றில் பதிந்திருக்கின்ற இந்த தொகுதியில் நான் உங்களின் ஒருவனாக வெற்றி வேட்பாளராக இருந்திருக்கின்றேன்.
எங்க இருக்கிறா?
பெரியவர்களே, தாய்மாரே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு
சவாரியில் இருக்கிறியா? எங்க மேம் கூப்பிட்றாங்க. நான் ஏதோ குருநானக்.
பெரியவர்களே, தாய்மார்களே, வழக்க தோஷம் என்ன செய்வது?
நீ எங்க இருக்கிற? பிரான்ச் பிரான்ச்சியா?
அதை கைப்பற்றுவதற்காகத்தான் நான் இன்றைக்கு தொண்டர்களின் உரிமைகளை காக்கின்ற போராட்டமாக தர்மயுத்தம் தொடங்கியிருக்கிறேன்.
சரி, அப்படியே அங்கே போ. மேம் நம்பர் உனக்கு நார்மல் மெசேஜில் அனுப்புகிறேன். மேம் நம்பர் உனக்கு நார்மல் மெசேஜில் அனுப்புகிறேன். மேம் நம்பர் இருக்கா?
தொடங்கப்பட்ட உங்களுடைய ஏனென்று சொன்னால் இந்த இயக்கம் புரட்சி தலைவரால் தொண்டர்கள் இயக்கமாக உருவாக்கப்பட்டது.
இருக்கா? ஆ, நான் ஆ, நீ சொல். நான் மீட்டிங் வண்டி மேலே ஏறி பேசிட்டு நான் பண்ணுறேன்.
இருபத்தி ஆறு ஆண்டுகள் தமிழகத்தினுடைய நல்ல நம்பிக்கையை பெற்று முதலமைச்சராக பொறுப்பில் இருந்த இயக்கமான இந்த இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கத்தை பறித்து கைப்பற்றி நம்பிக்கை துரோகத்தால் இன்றைக்கு என்ன பாடுபடுத்தி அந்த சின்னத்தை வெளியே சொல்றது கூட யாரும் இல்லாத நிலையை இன்றைக்கு ஒரு எந்த தொண்டனும் இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்.
நீ நம்பர் அனுப்பிச்சி விட்றேன், இரு. நீ பேசிக்கோ அவங்க.
அவருக்கு சரியான பாடம் புகட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி சின்னமான பலாப்பழத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் பெற்று வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டுகின்ற நல்லாட்சியை இந்த பகுதி மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு தான் நான் உங்களை நாடி வந்திருக்கின்றேன்.
சரி சரி, இதோ இதோ வரேன்.
பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற ramanathapuram நாடாளுமன்ற தொகுதியில் நான் போட்டியிடுகின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியில் வாழ்வதே பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட வரலாற்றில் பதிந்திருக்கின்ற இந்த தொகுதியில் நான் உங்களின் ஒருவனாக வெற்றி வேட்பாளராக இருந்திருக்கின்றேன்.
எங்க இருக்கிறா?
பெரியவர்களே, தாய்மாரே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு
சவாரியில் இருக்கிறியா? எங்க மேம் கூப்பிட்றாங்க. நான் ஏதோ குருநானக்.
பெரியவர்களே, தாய்மார்களே, வழக்க தோஷம் என்ன செய்வது?
நீ எங்க இருக்கிற?
பிரான்ச் மேலேயா?
அதை கைப்பற்றுவதற்காகத்தான் நான் இன்றைக்கு தொண்டர்களின் உரிமைகளை காக்கின்ற போராட்டமாக தர்ம யுத்தம் தொடங்கியிருக்கிறேன்.
சரி, அப்படியே அங்கே போ. மேம் நம்பர் உனக்கு நார்மல் மெசேஜில் அனுப்புகிறேன். மேம் நம்பர் உனக்கு நார்மல் மெசேஜில் அனுப்புகிறேன். மேம் நம்பர் இருக்கா?
தொடங்கப்பட்ட உங்களுடைய ஏனென்று சொன்னால் இந்த இயக்கம் புரட்சி தலைவரால் தொண்டர்கள் இயக்கமாக உருவாக்கப்பட்டது.
இருக்கா? ஆ, நான் ஆ, நீ சொல். நான் மீட்டிங் வண்டி மேலே ஏறி பேசிட்டு நான் பண்ணுறேன்.
இருபத்தி ஆறு ஆண்டுகள் தமிழகத்தினுடைய நல்ல நம்பிக்கையை பெற்று முதலமைச்சராக பொறுப்பில் இருந்த இயக்கமான இந்த இயக்கம், அப்படிப்பட்ட இயக்கத்தை பறித்து கைப்பற்றி நம்பிக்கை துரோகத்தால் இன்றைக்கு என்ன பாடுபடுத்தி அந்த சின்னத்தை வெளியே சொல்றது கூட யாரும் இல்லாத நிலையை இன்றைக்கு ஒரு எந்த தொண்டனும் இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள்.
நம்பர் அனுப்பிச்சி விட்றேன், இரு. நீ பேசிக்கோ அவங்க.
அவருக்கு சரியான பாடம் புகட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வெற்றி சின்னமான பாபலத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் பெற்று வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.